சூரியகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தன் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் தன் கால்களையும் இழக்கின்றாள். தன் தந்தையினால் மாமாவின் வீட்டிற்கு அனுப்பப்படுகின்ற அவள் அங்கு தன் தாயின் சகோதரியான காந்திமதியை சந்திக்கின்றாள். இனி துஷ்டத்தனத்திற்கு விஜயா தன் தங்கையை விட சிறிதும் குறைந்தவள் அல்ல என்பதை காட்டிக்கொண்டாள். மோகனாவை விட அவள் 3 வயது பெரியவள். தந்தையைப் போல் கருப்பாக இருந்தாள். வயதிற்கு மீறிய உயரமும் மெலிந்த தோற்றமும் அவளது அழகை இன்னும் சிறிது குறைத்து கொண்டிருந்தன. மோகனாவைப் போல் தான் அழகி அல்ல என்ற மனக்குறை அவளுக்கு ஒரு தாழ்வு உணர்ச்சியை உண்டு பண்ணிவிட்டிருந்தது. அதன் விளைவாக அவள் தங்கையிடமும் தியாகராஜனிடமும் காரணமின்றி சண்டை போடுவது வழக்கம். வீட்டிற்கு புதிதாக தங்களுடன் வாழ வந்திருந்த அந்த சிறுமியை பார்த்த அளவிலேயே விஜயாவிற்கு பிடிக்காது போயிருந்தது. கால் ஊனமாக இருந்த போதிலும் அந்த சிறுமி மோகனாவைப் போல் மிகவும் அழகானவளாக இருந்ததுதான் காரணம். தமயந்தியை இம்சித்து மகிழ்ந்ததில் விஜயா கையாண்ட முறை வேறு விதமாக இருந்தது. மோகனாவைப் போல் விளையாட்டு கருவிகளை பறித்து கொண்டு அவள் அந்த சிறுமியை துன்புறுத்தவில்லை. அப்படி செய்வது தன் லயத்திற்கு உகந்ததல்ல என்பது அவளது எண்ணம். அந்த 3 பெண்களில் அவள்தான் வயதில் பெரியவளாக இருந்தாள். செய்கைகளால் துன்புறுத்துவதை விட அவள் வார்த்தைகளால் அந்த குழந்தையை இம்சை செய்து கொண்டிருந்தாள். பள்ளியிலிருந்து திரும்பி வந்ததும் வேலையொன்றும் இல்லாவிடில் அவள் கூடத்து தரையிலே தனியே உட்கார்ந்து விளையாடி கொண்டிருக்கும் தமயந்தி அருகில் வந்து அமர்ந்து கொள்வாள். யாரும் தன்னை கவனித்துக் கொண்டிருக்கவில்லை என்று நிச்சயமாக தெரிந்த பின் வம்பு சண்டையை துவங்குவாள். நீ ஏன் இங்கே இருக்கிறே? உன் வீட்டிற்கு போக மாட்டியா என்று விஷமமாக வேண்டுமென்றே கேட்பாள். இங்கேதான் இருப்பேன், அப்பா இங்கேதான் இருக்கச் சொன்னார் என்று பதிலளிப்பாள் தமயந்தி. எங்கள் வீட்டிலே வந்து இருந்தாக்கா உங்கள் அம்மா உன்னை தேட மாட்டார்களா? இந்த கேள்விக்கு என்ன பதில் கூறுவது என்று தமயந்திக்கு மிகவும் குழப்பம் ஏற்பட்டுவிடும். தன் தாயார் இறந்து போய்விட்டால் இனி வரமாட்டாள் என்ற உண்மையை விஜயாவிடம் ஒப்புக்கொள்ள அவளுக்கு மனம் இடம் தராது. எங்கள் அம்மா ஊருக்கு போயிருக்காங்க, அவங்க வந்ததும் நான் எங்கள் ஊருக்கு புறப்பட்டு போயிடுவேன் என்று சளைக்காது பதிலளிப்பாள். பொய் பொய், சீ, உங்கள் அம்மா எங்கேருந்து வருவாங்க? அவங்க தான் செத்து போயிட்டாங்களே, எனக்கு தெரியும். அப்பா சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன். செத்தவங்க திரும்பி வருவாங்களா? உங்கள் அப்பாவும் உன்னை விட்டுட்டு மலையா புறப்பட்டு போயிட்டாங்க. உனக்கு இங்கே அப்பா கிடையாது, அம்மா கிடையாது, நடக்க கூட ஒரு காலும் கிடையாது. ஐயோ, நினைச்சாலும் எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்று கூறிவிட்டு தன் இரு தோள்களையும் குலுக்கி கொண்டு சிரிப்பாள் விஜயா. இதையெல்லாம் கேட்டதும் தமயந்திக்கு தாழ முடியாது போய்விடும். தன்னை விட்டு மறைந்து போன தாய், அயல்நாடு சென்றுவிட்ட தந்தை, நொண்டியாகிவிட்ட தன் கால் எல்லாவற்றையும் ஒருங்கே நினைத்து கொண்டு ஓவென்று முடிவில் அழுது விடுவாள். வார்த்தைகளால் இவ்வாறு தன்னை துன்புறுத்தி அழச் செய்து வேடிக்கை பார்த்த அமிர்தம்மாளின் மூத்த புதல்வி விஜயா மீது தமயந்திக்கு வெறுப்பு ஏற்பட்டதில் வியப்பே இல்லை. சிவானந்தத்தின் குடும்பத்தினர் அனைவருமே அவளுக்கு வேண்டாதவர்களாக போய்விடவில்லை. முதல் நாளே தன்பால் மிக்க கருணை காட்டி நட்பு பாராட்டிய தியாகராஜனை அவள் மிகவும் நேசித்தாள். பள்ளிக்கு புறப்படும் முன் தினமும் ஒரு முறை அவளிடம் சொல்லிக்கொண்டு போக அவன் தவறவே மாட்டான். அவன் திரும்பி வரும் வரை மிகவும் ஆவலுடன் காத்து கொண்டிருப்பாள். பள்ளிக்கூடத்தில் அவனது தோழர்களுடன் பகிர்ந்து கொண்ட நூதன அனுபவங்கள் அவன் சொல்ல கேட்பதற்கு மிகவும் சுவாரஸ்யமாக தோன்றின. எந்த விதமான தின்பண்டங்களையும் அவளுக்கு சிறிதளவாவது கொடுக்காமல் அவன் தின்னவே மாட்டான். அதே போலவே மிட்டாயே எதுவானாலும் தன் நண்பனுக்கு கொடுக்காது தின்னமாட்டாள். சில சமயங்களில் தனது புத்தகங்களையும் தங்கைகளுக்கு தெரியாது மறைத்து வைத்திருக்கும் பொம்மை படங்களையும் அவள் வசம் ஒப்படைத்து விட்டு போவான். அவைகளை அந்த துஷ்ட பெண்களின் கண்களுக்கு தெரியாத இடத்தில் மறைத்து வைத்திருந்து பிறகு அவன் கேட்டபொழுது திரும்ப கொடுப்பாள். தங்கைகளை விட தன் மீது அவனுக்கு அபார நம்பிக்கை ஏற்பட்டிருந்ததை பற்றி அவளுக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. பரஸ்பரம் தானாகவே ஏற்பட்ட நம்பிக்கையினால் இருவர் உள்ளங்களிலும் தோன்றி வளர்ந்து கொண்டு போன இந்த பரிசுத்தமான அன்பு விதி என்பதைத் தவிர மனிதர்கள் யாராலும் பிரிக்க முடியாது போல் அவ்வளவு உறுதியுடன் இருந்தது என்றால் மிகையில்லை. அடுத்தபடியாக அந்த குடும்பத்தில் தமயந்திக்கு மிகவும் பிடித்தவளாக இருந்தது காந்திமதிதான். முதல் நாள் இரவு சம்பவத்தில் ஏற்பட்ட பச்சாதாபத்தினாலும் தாயற்ற தன் தங்கை மகள் என்ற இரக்கத்தினாலும் காந்திமதிக்கு அந்த குழந்தையிடம் கருணை ஏற்பட்டிருந்தது. ஆனால் அவை மட்டுமே அவள் உள்ளத்திலே நாளடைவில் அச்சிறுமியால் பொங்கி வளர்ந்து வந்த அந்த தவிர்க்க முடியாத பாசத்திற்கு காரணமாகும் என்று சொல்லிவிட முடியாது. அமிர்தம்மாளின் இரு பெண்களைப் போலின்றி தமயந்தி தனது வயதுக்கு மீறிய அறிவு படைத்தவளாக இருந்தாள். அவளால் காந்திமதிக்கு எத்தகைய தொல்லையும் தொந்தரவும் ஏற்படவில்லை. சாப்பிட அழைத்த போது நண்பன் உதவி செய்ய உள்ளே வந்து எல்லோருடனும் அமர்ந்து அமைதியாக சாப்பிட்டாள். தூங்கும் நேரத்தில் தனக்கு காட்டப்பட்ட இடத்தில் படுத்து எவ்வித ஆர்ப்பாட்டமும் செய்யாது தூங்கினாள். மீதி பொழுதில் கூடத்து தரையில் காந்திமதி அளித்த பொம்மை ஒன்றை வைத்துக்கொண்டு தானே விளையாடி கொண்டிருந்தாள். சொன்னதையெல்லாம் கேட்டுக்கொண்டு தான் இருந்த சூழ்நிலைக்கு தக்கபடி அமைத்து கொண்டு வாழ முயற்சித்த அந்த சிறுமியின் அறிவு காந்திமதியை பெரிதும் கவர்ந்துவிடவே அவள் பால் ஏற்பட்டிருந்த கருணை நாளடைவில் பெரும் பாசமாக மாறிவிட்டிருந்தது. சூரியகாந்தத்திற்கு தமயந்தி வந்து சேர்ந்த சில தினங்களுக்கு பின் வடிவேலு மலையா நாட்டிற்கு சென்றான். அயல்நாடு செல்லும் முன் தன் குழந்தையை பார்த்துவிட்டு போக அவன் அங்கே வந்திருந்தான். காந்திமதி அம்மாள் முன்கூட்டியே அதை பற்றி வெகுவாக தமயந்திக்கு எச்சரிக்கை செய்து வைத்திருந்தாள். ஆதலால் தன்னை பார்த்துவிட்டு போக வந்திருந்த தந்தையை கண்டதும் அவள் ஏதும் பிடிவாதம் செய்து அழவில்லை. அவன் கூறியதெல்லாம் புரிந்து கொண்டது போல் அவள் தன் சிறு தலையை ஆட்டினாள் பலமாக.
அவளது சின்னஞ்சிறு கரங்களில் மிட்டாய் பொட்டலங்களை திணித்துவிட்டு பிரிய மனமின்றி எழுந்த வடிவேலுவுக்கு துக்கம் தொண்டை அடைத்து கொண்டது. கண்களில் நீர் மறைத்து கொண்டது. வாயிற்படியிலே நின்று கொண்டு இந்த காட்சியை பார்த்த வண்ணம் இருந்த காந்திமதிக்கு கூட தாள முடியவில்லை. கண்களில் கசிந்த நீரை அவள் சிரமப்பட்டு அடக்கி கொண்டாள். இங்கே வந்த பிறகு தமயந்தி ரொம்ப புத்திசாலியாக போய்விட்டாள். எல்லாம் உங்களால் தான் என்று கூறிவிட்டு நாத்தழுத்தழுக்க வடிவேலு கண்ணீரை துடைத்து கொண்டான். காந்திமதி பதில் பேசாது புன்முறுவல் செய்தாள். அருகில் நின்றிருந்த அமிர்தத்திற்கு அந்த புகழ்ச்சியை கேட்க பிடிக்கவில்லை எனினும் அது சமயம் அவள் தன் அதிருப்தியை காட்டிக்கொள்ள முடியவில்லை. பச்சை குழந்தையை விட்டு வெளிதேசம் போகிறோமே என்று நான் கொஞ்ச நாள் ரொம்ப கலங்கி கட்டி கிடந்தேன். ஆனால் இங்கே வந்து எல்லாத்தையும் பார்த்த பிறகுதான் மனசிலே நிம்மதி ஏற்பட்டுச்சு. அவ அம்மாளை போலே சாயலாய் இருப்பதுனாலேயே என்னமோ தமயந்திக்கு உங்க மேலே ரொம்ப பிடித்தமானவளாக இருக்கிறதா தெரிகிறது. தாய்க்கு மேலே தாயாக இருந்து கவனிச்சுப்பீங்கன்னு தெரிஞ்ச பிறகு மனசை ஏன் வீணா அலட்டிக்கணும்? போயிட்டு வரேன். மாசா மாசம் ஏதோ கையில் கிடைச்சதை அவ செலவுக்கு அனுப்புகிறேன் என்று துக்கத்துடன் திணறிய வடிவேலு பிரியா விடைபெற்று கொண்டு எழுந்தான். அவனது இதயத்திலிருந்து எழுந்து வந்த அந்த வேண்டுகோளை கேட்ட காந்திமதிக்கு தாயை போல் அக்குழந்தையை கவனித்து காக்க வேண்டிய தனது கடமை என்ற எண்ணம் உண்டாகியது. இவ்வாறான பல காரணங்களால் காந்திமதிக்கு அந்த சிறுமி மீது அளவு கடந்த பெருமை உண்டாகிவிட்டிருந்தது. மாதங்கள் பல சென்றன. வடிவேலுவிடமிருந்து தமயந்தியின் செலவிற்கு என்று ஒழுங்காக சிவானந்தம் பெயருக்கு பணம் வந்து கொண்டிருந்தது. தந்தை அயல் தேசம் சென்று தன் உடலை வாட்டி பொருள் சேர்த்து அனுப்புகிறான். தாயைப் போல அருகிலிருந்து கவனிக்கத்தான் இருக்கிறோம் என்றாலும் காந்திமதியின் மனம் அமைதியடைந்து விடவில்லை. முன்போல் பூரணம் அடைந்து கால் சரியாக மாறிவிடும் என்றில்லாவிடினும் தமயந்தி பிறர் உதவியை என்றும் எதிர்பார்த்திருக்கும்படி அவளை நொண்டியாகவே இருக்க விட்டுவிடக்கூடாது. கால் ஊனத்தை நிவர்த்தி செய்ய ஏதாவது வழி செய்தாக வேண்டும். இரண்டாவதாக அவள் செய்த தவறை தமயந்தி செய்துவிடாது பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியம். கல்வி அறிவற்ற பெண்ணாக இருந்ததனால்தானே அவள் தன் புருஷன் செய்த துரோகத்திற்காக அந்த வீட்டில் ஓடி வந்து அடைக்கலம் புக நேரிட்டது. சூரியகாந்தத்திலே இருக்கும் பெண்கள் பள்ளிக்கூடத்து உபத்தியார் அம்மா மேரியைப் போல் கல்வி கற்றிருந்தால் அண்ணன் வீட்டிலே சமையல்காரியாய் மாறி பாத்திரங்களை துலக்கி கொண்டு பியர் தலைவிலே வாழாது கல்வியின் உதவியினால் அவளும் உபாத்தியாயினியாகவோ அல்லது வேறு எந்த ஒரு வேலையோ செய்து கொண்டு கௌரவமாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம் அல்லவா? அந்த வருஷம் பள்ளிக்கூடம் திறந்தவுடன் தமயந்தியை அதில் சேர்த்து படிக்க வைத்து விட வேண்டும். அமிர்தம்மாள் தானாக தமயந்தியின் கல்வி பற்றி ஏதாவது பேசுவாள் என எதிர்பார்த்திருந்த காந்திமதி ஏமாந்துதான் போனாள். பள்ளிக்கூடம் திறந்ததும் தனது குழந்தைகளை வழக்கம்போல் கல்வி கற்க அனுப்பிய அமிர்தம் தமயந்தியின் படிப்பை பற்றி சிறிதும் அக்கறை கொள்ளவில்லை. நாட்கள் பல வீணாக கழிந்து கொண்டு போவதைக் கண்டு ஆத்திரமடைந்த காந்திமதி ஒரு நாள் தானே அந்த பிரச்சனையை மெல்ல துவக்கினாள். அந்த பொண்ணுக்கு கால் தான் இப்படி போச்சுன்னா ஏதாவது கொஞ்சம் படிக்கவாவது வச்சால் தானே உண்டு. நாளைக்கு பெரியவளாகிய பின்பு நொண்டிப்பெண் என்று யாரும் கட்டிக்கொள்ளாவிடில் படிச்சிருந்தால் தன் வரைக்கும் அவள் தானே சமாளித்துக் கொள்ளுவாள் இல்லையா என்று ஆரம்பித்தாள்.
காந்திமதியின் யோசனை கூறுவதாவது அதைத்தான் கேட்பதாவது என்ற நினைவில் வெகுண்ட அமிர்தம், தினமும் இந்த நொண்டிக்குட்டியை யார் பள்ளிக்கூடத்திலே கொண்டுவிட்டு அழைச்சி கொண்டு வர முடியும்? வேலையத்த வேலை எல்லாம் அவன் அப்பன் வந்ததும் தானே படிக்க வைக்கட்டும், நமக்கு இந்த இலவு பொறுப்பெல்லாம் எதற்கு என்று ஒரேடியாக முற்றுப்புள்ளி வைத்து விட்டாள். அதை கேட்ட காந்திமதிக்கு ஏமாற்றமும் கோபமும் தாங்க முடியாமல் வந்தது. அன்னியுடன் விவாதிப்பில் லாபம் ஒன்றுமில்லை என்ற காரணத்திற்காக கோபத்தை அடக்கி கொண்டு என்ன வழி செய்யலாம் என்ற யோசனையில் ஈடுபட்டாள். மலையாவிற்கு சென்றிருக்கும் வடிவேலுக்கு ஒரு கடிதம் போட்டு தமயந்தியை படிக்க வைக்க பள்ளிக்கு அனுப்பும்படி சிவானந்தத்திற்கு கடிதம் எழுதச் செய்வதுதான் தகுந்த வழி என்று முடிவுக்கு வந்தாள் அவள். தமயந்திபால் அவள் கொண்டிருந்த சிரத்தையைக் கண்டு விதி சிரித்தது. சில தினங்களுக்கு பிறகு மலேயாவிலிருந்து சிவானந்தம் பேருக்கு ஒரு தந்தி வந்தது. என்ன விஷயமோ என பதறிக்கொண்டு அதை பிரித்து படித்த அவர் அதிர்ச்சியடைந்து போய் கட்டிலின் மீது உட்கார்ந்து விட்டார். வெளிநாட்டுக்கு பொருள் தேடச் சென்றிருந்த வடிவேலு காலரா நோயினால் திடீரென்று மரணமடைந்து விட்டான் என்ற செய்தியை அவனது நண்பர்களில் ஒருவன் மிகவும் கருத்துடன் அவனது நெருங்கிய உறவினரான சிவானந்தத்திற்கு பணம் செலவு செய்து தந்தி மூலம் தெரிவித்திருந்தான். அத்தியாயம் 6. வடிவேலுவின் மரணம் அவனது மகளின் வாழ்க்கையை மிகவும் அவலப்படுத்திவிட்டது. இனி அந்த சிறுமியை வைத்து காப்பாற்றும் பொறுப்பு தங்களுடையதாகிவிட்டது என்ற உண்மையை அறிந்தவுடன் அமிர்தம் துர்க்குருவும் ஏற்றுக்கொண்டு விட்டாள். எனக்கு தெரியும் இப்படி நடக்கும் என்று. இந்த வீட்டுக்கு உங்களால் ஆன உபகாரணம் இது ஒன்றுதான் பாக்கியாக இருந்துச்சு என்று அவள் தன் கணவனை இடித்து காட்டி அடிக்கடி சண்டை போட்டு ரகளை செய்தாள். அத்துடன் அமைதியடையாது தனது ஏமாற்றத்தையும் வயிற்றெரிச்சலையும் அந்த சிறுமியிடம் காட்டி பழிதீர்த்து கொண்டாள். அதன் பயனாக தமயந்தி முன்போல் மற்ற குழந்தைகளுடன் சேர்ந்து உட்கார்ந்து உணவு உட்கொள்ள அனுமதிக்கப்படவில்லை. மோகனாவுக்கும் விஜயாவுக்கும் போடுவது போல் நெய்யும் தயிரும் இவளுக்கும் போட கட்டுப்படியாகுமா? எல்லோரும் சாப்பிட்ட பிறகுதான் தமயந்திக்கு சாப்பாடு போட வேண்டும் என்று காந்திமதிக்கு உத்தரவு போட்டிருந்தாள். அமிர்தம் அத்துடன் நிற்கவில்லை. முன்பெல்லாம் வடிவேலு பெண்ணுக்காக பணம் அனுப்பி வந்தான், அதனால் நமக்கென்ன என்று அவள் வாளாயிருந்தாள். இனியும் அவ்வாறு இருந்தால் சரியாகுமா? தின்கிற சோற்றுக்கு ஏதாவது செய்து தொலைக்கட்டும் என அவளை விளையாட விடாது வேலைகளில் ஏவிக் கொண்டிருந்தாள். மாமியின் கோபத்திற்கு பெரிதும் அஞ்சிய அந்த சிறுமி தனது நொண்டிக்காலை இழுத்து கொண்டு உடனுக்குடன் தனக்கிட்ட வேலைகளை செய்து முடிக்க வேண்டியிருந்தது. எப்பொழுதாவது தான் குறிப்பிட்ட காரியத்தை செய்ய சாத்தியப்படாது தமயந்தி திணறினால் அமிர்தத்திற்கு கோபம் தாழ முடியாது போய்விடுவது வழக்கம். சாப்பிட வயதாகவில்லையா? இதை செய்ய என்ன கொள்ளை? நொண்டி பிணமே, நீ செத்து அழிஞ்சிருக்கப்படாதா? என் வயிற்றெரிச்சலை கொட்டிக்கொள்ள வந்திருக்கிறாயே என்று இறைந்து அந்த சிறுமியின் தளிர் உள்ளத்தை துயரத்திலே நோகச் செய்தாள். அன்றாடம் குடும்ப செலவுகளை சமாளிக்க முடியாத தத்தளித்துக் கொண்டிருந்த சிவானந்தத்திற்கு தமயந்தி பெரும் பாரமாக தென்பட்டாள். என்னால் முடியாது என்று முதலில் உதறிக்கொண்டு வந்துவிடாமல் என்னத்துக்கு அழைத்து வந்தோம் என அவர் தனது முட்டாள்தனத்தை எண்ணி வருந்தினார். வாழ்வு முழுவதும் பெரும் சுமையாக வந்து உட்கார்ந்து கொண்ட அந்த சிறுமியை அவர் வெறுத்தார். தனது வெறுப்பை வார்த்தைகளால் வெளிப்படையாக காட்டிக் கொண்டதுடன் திருப்தியடையாது சமயம் வந்த பொழுதெல்லாம் நண்பர்களிடம் என்ன செய்கிறது, தங்கச்சி மகள் என்கிற உறவு விட்டு போகுதா, எனக்கு இருக்கிற பந்தம் போதாதுன்னு இதை வேற சுமந்துக்கிட்டு இருக்கிறேன் என்று தாம் கஷ்டப்பட்டு புரிந்து வரும் கடமையை பறைசாற்றி கொண்டார். வடிவேலுவின் மரணத்திற்கு பிறகு அண்ணனும் அவர் மனைவியும் தமயந்தியிடம் நடந்து கொண்ட முறையை காந்திமதியால் தாளவே முடியவில்லை. மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.